Episode 50. சந்தோஷின் அப்பா பழனி சிசிடிவி கேமராவை எடுத்து அதில் இருக்கும் ஃபுட்டேஜை பார்த்து கொண்டிருந்தார். அதில் அவர் கவனித்த ஒரு விஷயம், சந்தோஷுடன் ஒரு கருப்பு உருவம் இருந்தது. அதன் கண்கள் சிவந்து போய் இருந்தது. அவருக்கு எதுவும் புரியவில்லை. அதை அவர் பார்த்து கொண்டிருக்கும் போது அவருடன் வேலை செய்யும் விஜயன் என்பவர் அங்கே வந்து அவரை அவசர அவசரமாக ஊருக்கு கூட்டி சென்றார். மறுபுறம் சக்கரவர்த்தி சந்தோஷின் உடல் எரிந்து கொண்டிருப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். ஆனால் சக்கரவர்த்தியின் கொடூரமான செயல் இப்போதுதான் எல்லோருக்குமே தெரிய வந்தது. சந்தோஷை காப்பாற்ற யாராவது வருவார்கள் என்று தெரிந்தது. அவனின் அம்மா இல்லை அக்கா, அர்ஜுன், கார்த்திக் யாராவது ஒருவர் வருவார்கள் என்று தெரிந்தவர் அவர்கள் எல்லோரையும் ஒரு மரத்தில் கட்டி வைத்திருந்தான். அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு பார்க்க முடியாமல் வேதனையுடன் இருந்தார்கள். தவமாய் தவமிருந்து பெற்ற பிள்ளை கண்முன் எரிந்ததை பார்க்க முடியாமல் தன் கண்களை இறுக்கி கதறி கொண்டிருந்தாள் சந்தோஷின் அம்மா சத்தியவேணி. இப்படியே போய்கொண்டிருக்கும் போது திடீரென்று சக்கரவர்த்தி என்ன யோசித்தார் என்று தெரியவில்லை. அந்த நெருப்பை தண்ணி ஊற்றி அணைத்தார். சந்தோஷால் கத்தவும் முடியவில்லை, கதறவும் முடியவில்லை. அவன் பாதி உயிர் கையில் பிடித்து கொண்டு துடித்து கொண்டிருந்தான். இன்னும் அவன் உயிர் போகவில்லை. சக்கரவர்த்தி தண்ணி ஊற்றி நெருப்பை அணைத்ததை பார்த்த சந்தோஷின் அம்மா பெருமூச்சு விட்டாள். ஆனால் அந்த பெருமூச்சு ரொம்ப நேரம் நீடிக்கவில்லை. சக்கரவர்த்தி தன்னுடன் எடுத்து வந்த மிளகாய், உப்பு எல்லாம் அந்த நெருப்பு காயத்தில் போட ஆரம்பிக்க சந்தோஷ் ஒரு புழு போல் துடித்து கொண்டிருந்தான். அது அவனுக்கு மேலும் எரிய அவனின் கண்கள், முகம் முழுக்க அதை தேய்த்து விட்டு கொண்டே இருந்தார். சந்தோஷின் அம்மாவுக்கு ஒரு நிமிடம் உயிரே போய்விட்டது. மறுபுறம் ஒரு சுடுகாட்டில் ஒரு கருப்பு உருவம் தன் கல்லறையில் அமர்ந்து அதன் போட்டோவை பார்த்து கொண்டே இருந்தது. அது எப்படி வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் இருந்தோம் என்று யோசித்து கொண்டு இருந்தது. அப்போது அதற்கு ஏதோ ஒரு உணர்வு தோன்றியது. எங்கேயோ ஒரு இடத்தில் தன்னுடையவர்கள் ரொம்ப கொடூரத்தை அனுபவித்து கொண்டிருப்பது அதற்கு ஒரு எண்ணம் தோன்ற உடனடியாக அந்த கல்லறையிலிருந்து மறைந்து விட்டது. சந்தோஷுக்கு இப்போது வெறும் 25% உயிர் மட்டுமே இருந்தது. அப்போது திடீரென்று சந்தோஷின் அம்மா அவள் கையை யாரோ அவிழ்த்து விடுவது போல் தோன்றியது. அவள் திரும்பி பார்த்தாள். அங்கே ஒருவன் முகமூடி போட்டுக்கொண்டு கை மீது விரலை வைத்து சத்தம் போடாதீர்கள் என்று செய்கை காட்டினான். ஆகையால் சத்தியவேணி அமைதியாக இருந்தாள்.
அந்த நேரம் சந்தோஷ் அவனை பார்த்த உடனேயே கண்கள் கலங்கியபடி ஏதோ சொல்ல முயற்சி செய்தான். அவன் என்ன சொல்ல வருகிறான் என்று அங்கிருக்கும் யாருக்கும் புரியவில்லை. சத்யவேணி ஓடி வந்து தன் மகனை மடியில் வைத்து கதறி அழுதாள். அப்போது அவளை பார்த்த சந்தோஷ், அம்மா அம்மா, நான் செத்து போயிட்டாதான் நீ என்கிட்ட பேசுவியாம்மா என்று அவன் வேதனையுடன் கேட்டான். இந்த வார்த்தை சந்தோஷின் அம்மாவை கொன்றது. இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கும் வலியை அவள் புரிந்து கொண்டாள். அவனை கட்டி அணைத்து கதறி அழ ஆரம்பித்தாள். ஆனாலும் சக்கரவர்த்தி அடங்கவில்லை. சந்தோஷின் அம்மாவை தள்ளிவிட்டு விட்டு சந்தோஷை ரோடில் படுக்க வைத்து அந்நேரம் ஒரு லாரி வர அவன் மேல் ஏறி சென்றது அந்த லாரி. அப்போது எல்லோரும் கத்த ஆரம்பித்தார்கள். ஆனால் சக்கரவர்த்தியோ சிரித்து கொண்டே அந்த கொடூரத்தை பார்க்க ஆரம்பித்தான். ஆனாலுமே சந்தோஷின் உயிர் போகவில்லை. அவனுக்கு இன்னும் ஒரு 5% உயிர் இருந்தது. அவன் உயிர் போகும் நேரம் அவன் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கும் வலியை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதை வார்த்தையால் சொல்லவும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தன் சுயநினைவை இழக்க ஆரம்பித்தான் சந்தோஷ். அவன் கண்களை மூடி அப்படியே மயக்க நிலைக்கு சென்றான். அப்போது சந்தோஷின் அப்பா பழனி அங்கே வர அவனின் நிலையை பார்த்து அவர் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டார். அவருக்கு பேசக்கூட முடியவில்லை. எந்த தப்பும் செய்யாத சந்தோஷுக்கு இப்படி ஒரு நிலை தன் வாழ்க்கையில் வந்துவிட்டதே என்று அவர் கதறி அழுதார். சந்தோஷின் அப்பா உடனடியாக அவனை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினார். அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார்கள். டாக்டர் அவனை சோதித்துவிட்டு வரும் வழியிலேயே அவன் இறந்து விட்டான், உயிர் போய்விட்டது என்று கூற குடும்பத்தினர் எல்லோரும் கதறி கதறி அழுதார்கள். சஹானா மற்றும் சந்தோஷின் அம்மா இரண்டு பேரும் மயங்கி வீழ்ந்தார்கள். இவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சந்தோஷின் உயிர் போய்விட்டது, இனி வரப்போறது இல்லை. நேரம் சென்றது. சந்தோஷின் உடலை வீட்டில் வைக்கப்பட்டிருந்தது. ஊர் மக்கள் ஒவ்வொருத்தராக வந்து சென்று கொண்டிருந்தார்கள். அந்த சிறு வயதில் அவன் பட்ட கொடுமைகள் பல. இந்த கொடூர சாவு வேற யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே சென்றார்கள். அவர்களும் முயற்சி செய்தார்கள்தான். ஆனால் அவர்களாலேயும் சந்தோஷை காப்பாற்ற முடியவில்லை. ஜனனி ஒரு ரூமில் அமர்ந்திருந்தாள். அவள் ஒயிட் கலரில் ட்ரெஸ் செய்திருந்தாள். அவள் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். அவளின் வேதனையை யாரிடமும் இப்போது அவளுக்கு சொல்ல முடியாது.
நான் இருக்கேன்டா உனக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் கூட வாழணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி உன் உயிர் பரிதாபமாக போயிடுச்சேடா என்று கூறி தலையில் அடித்து அடித்து பயங்கரமாக அழ ஆரம்பித்தாள் ஜனனி. அவள் இப்படி அழுதால் மட்டும் போன உயிர் திருப்பி வரவா போகிறது? ஜனனி இப்படி என்றால் சந்தோஷின் அம்மாவோ அவனை பார்த்து கொண்டே, தூங்குறியா? தூங்கிட்டல்ல, எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு நீ போயிட்டல்ல, தூங்குனதெல்லாம் போதும், நீ எழுந்து வாடா. அம்மா செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு தெரியும். உன்னை பேசாமல் நான் விட்டுட்டேன், உன்னை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், திருப்பி வாடா ப்ளீஸ்டா என்று அவள் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். சக்கரவர்த்தியின் பேச்சை கேட்டு அவர்கள் சந்தோஷை வெறுத்ததால் தவமாய் தவம் இருந்த மகன் இன்று உயிரோடு இல்லை. ஆகையால் இது அவளுக்கு ஒரு வேதனை அதிகரித்தது. அவளின் கனவு கோட்டை அப்படியே இடிந்து விழுந்தது போல் ஆகிவிட்டது. 10 மாதங்கள் சுமந்து பெற்று அவனை இவ்வளோ தூரம் வளர்த்தி இன்று அவன் உயிரோடு இல்லை என்பது அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் அர்ஜுன், இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் மட்டும் ப்ராஜெக்டுக்காக ஊருக்கு போகாமல் இருந்திருந்தா உனக்கு இந்த நிலம் வந்திருக்காது, வந்திருக்க நான் விட்டிருக்க மாட்டேன் என்று அர்ஜுன் அழுதான். அப்பா ஒரு பக்கம் எதுவும் பேசாமல் அமைதியாக அழுது கொண்டிருந்தார். சஞ்சனா சந்தோஷின் சட்டையை கட்டி அணைத்து அழுது கொண்டிருந்தாள். சஹானா எதுவுமே பேசவில்லை, சிலையாய் அமர்ந்திருந்தாள். அவள் கண்கள் முழுக்க அவன் விளையாடியதும் சேட்டை செய்ததும் அவனுடன் இருந்த நாட்களும் ஒவ்வொரு நிமிடங்களும் அவள் கண்முன் வந்து வந்து சென்றது. அவள் இன்னொரு முறை அவன் எழுந்து வந்து என்னை அக்கா என்று அழைத்து விட மாட்டானா என்று தேம்பி தேம்பி அழுதாள். அவளுக்கு மனம் தாங்கவில்லை. நேரம் சென்றது. அவனை நல்லடக்கம் செய்தார்கள். ஆஜுனின் அருகிலேயே அவனுக்கும் ஒரு கல்லறை வைக்கப்பட்டது. அவன் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டான். ஆனால் அவன் நினைவுகள் இந்த குடும்பத்தை விட்டு என்றும் போகாது. அவனை அடக்கம் செய்வது எல்லாமே அந்த கருப்பு உருவத்துடன் சந்தோஷம் நின்று பார்த்து கொண்டிருந்தான். இரண்டு பேரும் கைகளை கோர்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது ஒருவருக்கு ஒருவர் முகம் பார்த்து சிரித்து கொண்டார்கள். இறுதி சடங்கு எல்லாம் முடித்து எல்லோரும் அங்கிருந்து போக சந்தோஷ் மற்றும் ஆஜூனின் ஆத்மா அங்கிருந்து மறைந்து சென்றது. ஆனால் குடும்பத்தினரோ ஒவ்வொரு நாளும் அவனை நினைத்து தாங்க முடியாத வேதனையிலே வாழ்ந்து வந்தார்கள். சந்தோஷின் இழப்புக்கு நியாயம் கிடைக்குமா? சந்தோஷை கொல்ல கங்கா செய்த சதி என்ன? மீண்டும் வருவானா சந்தோஷ்? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள என்னுடன் காத்திருங்கள். அன்பே பேரன்பே பாகம் 2 மீண்டும் சந்திப்போம். நன்றி.